ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் தொடர்ந்து வேலைவாய்ப்பு அப்டேட் தான் பார்த்துட்ருக்கோம். இந்த ஜாப் அப்டேட் உடனுக்குடனே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஜாப் தேடிட்டு இருக்க அனைத்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிள்லையும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு ரெண்டு கம்பெனியில் இருக்க ஜாப் வேக்கன்ட் தான் பார்க்க போகிறோம். ஒரு கம்பெனி வந்து ஒரகடம் லொக்கேஷன்லேயும் இன்னொரு கம்பெனி ஸ்ரீபெரும்புதூர் லொக்கேஷன்லேயும் இருக்குது. குவாலிஃபிகேஷனை பொறுத்தளவுக்கு 8th, 10th, 12th, ITI, diploma, BE, any degree முடிச்சிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். மேல் கேண்டிடேட் மட்டும்தான் ஜாப் வேக்கன்ட்க்கு எலிஜிபிள்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் பொறுத்தளவுக்கு 18 வயசுலேருந்து 50 வயசுக்குள்ளே இருந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஜாப் பொசிஷனை பொறுத்தளவுக்கு மிக் வெல்டர், ஹெல்ப்பர் இந்த மாதிரியான ரெண்டு பொசிஷனுக்கு ஆட்கள் எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஷிஃப்ட்டை பொறுத்தளவுக்கு ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட்டாக இருக்கும். டியூட்டி ஹவர்ஸ் பொறுத்தளவுக்கு 8 ஹவர்ஸ் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சேலரி டீட்டெயில்ஸ் பொறுத்தளவுக்கு நீங்கள் ஹெல்ப்பர்ஸாக இருந்தீங்கன்னா 15,000 ரூபாய் சேலரி, இஎஸ்ஐ அண்ட் பிஎஃப் வந்து இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் வெல்டராக இருந்தால் 18,000 ரூபாய் சேலரி, இஎஸ்ஐ அண்ட் பிஎஃப் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கம்பெனியில் வேறு என்னெல்லாம் பெனிஃபிட் தராங்க அப்படின்னா ஷிஃப்ட் டைமிங்கில் ஃபுட்டு வந்து ஃப்ரீயாக ப்ரொவைட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. கம்பெனி சுற்றி உள்ள ஏரியாவுக்குலாம் டிரான்ஸ்போர்ட் வசதி செஞ்சு தரேன்னு சொல்லியிருக்காங்க. இமீடியட் ஜாயினர்ஸ் தான் தேவைப்படுறாங்க அப்படின்றனால எல்லாருமே வந்து போய் ஜாயின் பண்ணிக்கலாம். ஃப்ரீ ஜாப்ன்றனால எல்லாருமே யூஸ் பண்ணிக்கோங்க. வேலை தேடும் அனைத்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிள்லையும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது ஜாப் பற்றின டீட்டெயில்ஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல தர சேனலோட கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணி ஃபுல் டீட்டெயில்ஸு தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுட்டு உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.